வணக்கம். எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குங்க. என்னன்னா நமக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்ட்டு, அதாவது ஜஸ்டிஸ் கிடைக்கணும் அப்படின்னு. ஜஸ்டிஸ்னா நான் இப்படியான ஒரு கேஸ் போட்டேன், அதுக்கு எனக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கணும், நல்ல நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறது மட்டுமே நான் சொல்ல வரலங்க. நான் வந்து நாயா உழைக்கிறேன், அதுக்குரிய சம்பளம் கிடைக்கலையே, நான் என் பொண்டாட்டிட்ட அவ்வளவு அன்பா தான் இருக்கேன், ஆனா அவ சந்தேகப்பட்டுட்டே இருக்காளே, இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஏக்கங்கள் இருக்குல்ல, அதுதான் நீதி. நான் நல்லவன் தான், ஆனா நீங்க நிரூபிச்சுட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. ஆனானப்பட்ட சீதா தேவியவே ராமர் என்ன பண்ணினார்? 14 வருஷம் வனவாச காலமெல்லாம் முடிந்து திரும்ப அயோத்திக்கு வந்து ஆட்சியை பிடித்த அந்த ராமர் செய்த முதல் வேலை என்ன? லட்சுமணா, சீதையை காட்டுக்கு அனுப்பு அப்படின்னு சொன்னது. ஏன்? யாரோ சீதை மேல சந்தேகப்பட்டுட்டாங்களாம். என்ன சந்தேகப்பட்டாங்க? அசோகவனத்துல அவ்வளவு நாள் இருந்தாலே, ராவணங்கிட்ட தானே அவ்வளவு நாள் அவ கிடந்தா சிறையில, அங்க ஏதாவது தப்பு தண்டா நடந்திருந்ததுனாக்க அப்படின்னு யாரோ கேள்வி கேட்டதற்காக சீதை அங்கே தீக்குளிக்க முனைந்தாள் அப்படின்றது தான் இங்க ராமகாவியம் சொல்லுகிற விஷயமா இருக்கு. ஆக நீதி கிடைக்கணும் எல்லாருக்குமே, ரைட்டு. அதுக்கு அடுத்தாப்புல இன்னொரு விஷயம், நிதி கிடைக்கணும். இங்க திருப்பதி கோயிலுக்கு ஏன் எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்கன்னு கவனிச்சு பாருங்களேன். திருப்பதி கோவிலுக்கு போனாக்க வாழ்க்கையில நிம்மதியா இருக்கலாம்னா இங்க அவ்வளோ பேர் போவோமா தெரியல. திருப்பதிக்கு போனாக்க இல்லற வாழ்க்கை நிம்மதியா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னா போவாங்களா தெரியல. திருப்பதிக்கு போங்க சார், உங்க வாழ்க்கையில இதுவரை பட்ட கஷ்டங்களில இருந்தெல்லாம் விடுபட்டுருவீங்க அப்படின்னு சொன்னாக்க போவாங்களான்னு தெரியல. திருப்பதிக்கு போனா காசு கிடைக்கும், திருப்பதிக்கு போனா பொருள் வரவு தனம் தானியம் பெருகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டே, அதாவது இப்ப கூகுள் மேப் வேற வச்சுக்கிறானுங்க ஒவ்வொருத்தனும். அவங்க என்ன பண்றானுங்க, இந்த கோயிலுக்கு போனா இந்த பலன் கிடைக்கும், இந்த கோயிலுக்கு போனா இந்த பலன் கிடைக்கும்னு எல்லாருமே கோவிலுக்கு போனா பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது போய் எந்த கோவிலுக்கு போனா எந்த பலன் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு லிஸ்ட் போட்டு கோயிலுக்கு போறாங்க நாட்டுல. அப்படியான விஷயத்துல நிறைய கோவில்கள் வணிகமயமா மாறிட்டத, அதாவது வணிகமயம்னு சொன்னாக்க ரொம்ப கெத்தான ஒரு வார்த்தையா இருக்கு. இங்கிலீஷ்ல சொன்னாக்க பல கோவில்கள் பிசினஸ் மயமாக மாறிவிட்டதை பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு நம்ம நாட்டுல காஞ்சி மகா பெரியவா தான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடமாடிய தெய்வம், நடமாடிய தெய்வம், நடமாடும் தெய்வம்னு போற்றக்கூடிய, கொண்டாடக்கூடிய, வணங்கக்கூடியவர் தான் அவர். அதே போலதான் ஷீரடி சாய்பாபா. ஷீரடி சாய்பாபாவுக்கு இன்னைக்கு கோவில் இருக்கு, அங்க மேட்ரே கிடையாது. ஆனால் இப்போ இல்லாத ஒருத்தருக்கு கோவில், இல்லாத ஒருத்தருக்கு ஒரு பெரிய வழிபாடு, சிவ வழிபாடு, பெருமாள் வழிபாடு, கௌமாரம்னு சொல்லப்படுகிற முருக வழிபாடு, சக்தி வழிபாடு, அதாவது அம்மன் வழிபாடு, வைஷ்ணவம், பெருமாள் வழிபாடு, இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்றோம் இல்லையா? இதுல என்னடானாக்க இந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி குபேர வழிபாடுங்கிறான். இன்னைக்கு குபேர எந்திரத்தை வீட்டுல வைடாங்கிறான், குபேர தகட பொறிடாங்கிறான், அதை பண்றாங்கிறான். குபேர இதுல இதுல குபேரன் யார் தெரியுங்களா? பெருமாளுக்கே கடன் கொடுத்தவருங்கிறான், வட்டிக்கு விட்டுருக்கிறாரு தலைவர். இப்படியெல்லாம் சொல்லி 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 ஐயோ பெருமாளுக்கே கடன் கொடுத்திருக்கிறாருன்னா அப்ப குபேரனை வழிபட்டாதான் நமக்கு சம்பத்துகள் கிடைக்கும், சகல செல்வ சம்பத்துகளும் கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும், தனம் தானியம் பெருகும், நகை நட்டு வாங்கலாம், பணங்காசு கிடைக்கும், வீடு வாசல் வாங்கலாம், கார் வாங்கலாம், பங்களா. இப்படி ஒரு தாட் விதைச்சிட்டாங்க. விதை நான் போட்டதுங்கிற மாதிரி எவன் போட்டான்னு தெரியல, அப்படி விதைச்சிட்டாங்க. அதனால இன்னைக்கு குபேரனுக்கு தனியாவே கோவில கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க ஒரு விஷயத்தை நான் சொல்ல கடமைப்படுறேன். கடமை என்ன, எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், எல்லாருமே புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் அதை சொல்றேன். காஞ்சி மகா பெரியவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, புதிதாக கோவிலை கட்ட வேண்டாம், புராதனமான கோவில்களை சீர்படுத்துங்கள், புதுமையாக்குங்கள், செம்மைப்படுத்துங்கள், செப்பனிடுங்கள், நிர்மாணியுங்கள். அதற்கு அனவரதமும் பூஜைகள், புனஸ்காரங்கள், வழிபாடுகள், திருவிழாக்கள், உற்சவங்கள் செய்யுங்கள் அப்படின்றதுதான் காஞ்சி மகான் நமக்கு அருளிய தெய்வத்தின் குரலாகவே அது கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு என்ன பண்றான், பிசினஸ் ஆயிடுச்சு. எப்படி பிசினஸ் ஆகுது அப்படின்றதையும் நம்ம கொஞ்சம் கூர்ந்து பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் அங்கதான் ஓடிட்டு இருக்கோம் நம்ம. அதுக்கெல்லாம் அடிமைப்பட்டுடக் கூடாதுங்கிறதுக்காகத்தான் இதை நான் சொல்றேன். என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஏரியாவை ஒருத்தன் விலைக்கு வாங்குறான். அந்த விலைக்கு வாங்குறவன் ஒரு பெரிய மெகா கார்பரேட் காரனா இருக்கான், அப்படி இல்லாட்டினா ஒரு சின்ன கார்பரேட் காரனா இருக்கான், அல்லது ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு 10 தெருக்கள் கொண்ட ஒரு ஏரியாவை வாங்கி அதுக்கு ஒவ்வொரு தெரு, ரோஜா தெரு, அந்த தெரு, இந்த தெரு அப்படின்னு வைக்கிறான். இல்லாட்டினா அப்ப பாரதியாரையும் பாரதிதாசனையும் துணைக்கு வச்சுக்கிட்டு தெருவை உருவாக்குறான், ஒரு ஏரியாவை உருவாக்குறான். மங்களம் அப்படிங்கிற ஒரு பேர் அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அச்சுத மங்கலம், அனந்த மங்கலம் அப்படி இப்படின்னு இருக்கிற ஊரெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? அந்த அப்படியான மங்களம் அப்படிங்கிற முடிகிற இடத்துல எல்லாத்துலயும் எல்லா ஊர்லயும் வேத பாடசாலைகள் அமைக்கப்பட்டு அங்க வேத பாராயணங்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டு இந்த உலக நன்மைக்காகவே ராஜாக்கள் நிபந்தங்கள் அளித்து வேதங்கள் முழங்கிக் கொண்டே இருந்தது. அந்தணர்கள் வாழ்ந்து கொண்டே இருந்த பூமி தான் இந்த மாதிரி மங்களம் அப்படிங்கிற முடிகிற ஊராக இருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுது. சதுர்வேத மங்களம்னு இருக்கு பாருங்க, நான் சொல்லவே தேவையில்லை. சதுர்வேதனா 4 வேதங்கள்னு இங்க அர்த்தப்படுத்திக்கலாம் இல்லையா? சரி, இவனுங்க என்ன பண்றானுங்க, அந்த ஏரியா வீடுகள்லாம் மனைகள் எல்லாம் விற்கணுங்கிறதுக்காக அந்த இடத்துல ஒரு கோயிலை கட்டுறான். எந்த கோவிலை கட்டினா எல்லாரும் வருவாங்க அப்படின்னு இருக்கிற மாதிரி அங்க ஒரு குபேரருக்கு ஒரு கோவிலை கட்டுறோம். அப்படி ஒரு குபேரர் கோவிலை கட்டிட்டு மங்களம் அப்படிங்கிற ஒரு பேரையும் அந்த ஏரியாவுக்கு வச்சுக்கிட்டு போறாராம். கெசட்டட்ல எடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஊருக்கு அதுக்கு முன்னாடி மங்களம் அந்த ஒரு பேரு கொண்டதாகவே அது இருக்காது.
புதுசா இவன் உருவாக்குறான் கார்பரேட். அப்படியாக ஒரு குபேரர் கோவிலை ஒண்ணு உருவாக்கி வியாபாரம் பண்றான். என்ன வியாபாரம்? இந்த பெட்ரோல் பங்க் கடைக்கு போயிருக்கீங்களா? பெட்ரோல் போடுறதுக்கு நீங்க எத்தனை எல்லார்ட்டையும் டூ வீலர் இருக்கும், பெட்ரோல் போட நம்ம போயிருப்போம். அப்படி பெட்ரோல் போட போகும்போது அவன் பெட்ரோல் போட்டுக்கிட்டே அந்த அண்ணனோ அந்த அக்காவோ கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? சார் ஆயில் மாத்திக்கிறீங்களா கொஞ்சம் சார், அதுக்கு வந்து இது இருக்கு சார், ஃப்ரீ இது இருக்கு சார், டிஸ்கவுண்ட் இருக்கு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க நான் போன வாரம் தாங்க போட்டேன், இல்லைங்க அடுத்த மாதம் தாங்க போடணும், அப்படி இப்படி நம்ம ஏதோ சொல்லிட்டு வருவோம் இல்லையா? ஏதோ ஒரு பதில் சொல்லுவோம், இல்லை அங்கே ஆயில் மாற்றுவோம், ஏதோ ஒன்று. இது மாதிரி கோயிலுக்கு போனா தரிசனம் பண்றதுக்கு விட மாட்டாங்க நம்மளை. இந்த குபேரர் கோவில்ல ஒரு கோயிலுக்கு நான் போயிருந்தேன், அந்த கோவில்ல உள்ள விட மாட்டேன்றான், இப்படி வாடாங்கிறான். ஏன்னா அங்க ஒரு குருக்கள் அண்ணா ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார், ஜம்முன்னு பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கார். அந்த பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறவர் எத்தனை பேரு என்ன விவரம் அப்படின்னு கேட்கிறாரு. தலைக்கு 250 ரூபா சார். மிரண்டு போன நான். டேய், இங்க குபேரனை தரிசிக்கிறதுக்கு வந்ததுக்கு காரணமே அவனுக்கு பணம் இல்ல, அவன்கிட்ட காசு சேரல, அவன் கடன்காரனா இருக்கான், அவனுக்கு குபேர யோகம் கிடைக்காதான்னு தவிப்போட குடும்ப சகிதமா வந்து சாமி கும்பிடணும்னு வந்திருக்கிறான். அவன்கிட்ட போய் தலைக்கு 250 ரூபா கேட்கறான். சார் இது சின்ன குழந்தை சார் அப்படிங்கிறான். ஒரு 8 மாசம் குழந்தை இருக்கு. சரி அந்த குழந்தைக்கு 100 ரூபா வேணா கொடுங்க அப்படிங்கிறான். அதிர்ச்சி ஆயிடுச்சு. அப்பா குபேரா, உங்களால நாங்க குபேரனா ஆகுறோமோ இல்லையோ, இந்த குபேரன் கோவில் கட்டினவன் குபேரன் ஆயிட்டாப்பா அப்படின்னு நான் மனசுல நினைச்சுக்கிட்டேன். நான் குபேரனுக்கும் ஆலயங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னா சம்பந்தம் இருக்கு. திருப்பதிக்கே சம்பந்தம் இருக்கு, குபேரனுக்கு திருப்பதிக்குமே சம்பந்தம் இருக்குன்னும் போது குபேரன் சம்பந்தப்பட்ட ஆலயங்கள் நான் நிறையவே பார்த்திருக்கேன், நிறையவே எழுதியிருக்கேன். ஏன் திண்டிவனம் பக்கத்துல அன்னம்புத்தூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருக்கிற சிவன் பேரு நிதீஸ்வரர் அப்படின்னே பேரு. ராஜராஜ சோழன் காலத்துல கட்டப்பட்ட அந்த கோவில் நான் போய் பார்க்கும்போது வெறும் லிங்கம் மட்டும்தான் இருந்தது, கோவில் எதுவுமே இல்லை, ஒரு குடிசைக்குள்ளார இருந்தது. அங்க இருக்கிற ஆய்வுகளெல்லாம் வச்சு பார்க்கும்போது குபேரனே வழிபட்ட ஸ்தலம், குபேரனுடைய அத்தனை நிதிகளுமே சேர்ந்து வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு நான் பார்த்து அதை எழுதி அந்த கோவிலுக்கு 95 லட்சம் ரூபாய் நிதியாக கிடைத்து, மக்கள் வாசகர்கள் நிதியாக கொடுத்து அங்க கருங்கல் திருப்பணி செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்து இன்னைக்கு எல்லா விழாக்களும் நடைபெற்றிருக்கு. ஆக அந்த திண்டிவனம் பக்கத்துல அன்னம்புத்தூருங்கிற கோவில்ல குபேரன் தொடர்பு கொண்ட ஒரு ஸ்தலமாக அது கொண்டாடப்பட்டு போற்றப்பட்டு வருகிறது, ஆய்வுகள் சொல்லுது. இதே போல பெரம்பலூர்ல இருந்து திருச்சியை நோக்கி போற வழியில செட்டிக்குளம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த செட்டிக்குளத்துல முருகன் கோவில்னு தனியா இருக்கு. அவர் கையில கரும்போட இருப்பார். இன்னும் தாண்டி ஊருக்குள்ளார போனாக்க அப்படியே எய்தாப்புல உள்ள ஊருக்குள்ளார நுழையும் போதே 7 நிலை ராஜ கோபுரங்கள், 7 நிலை கதவுகள்.
இதையெல்லாம் தாண்டி அங்க இருக்கிற ஏகாம்பரேஸ்வரர், செட்டிகுளத்துல ஏகாம்பரேஸ்வரரையும் காமாட்சி அம்பாளையும் தரிசனம் பண்ணலாம். அந்த கோவில்ல தூண்கள்ல ஆங்காங்கே நிறைய இடங்கள்ல 12 ராசிகளுக்குரிய குபேரன் இருக்கிறதாக அங்க சிற்பங்கள்ல நம்ம பார்க்க முடியுது. சிற்பம்னா போன மாசம் செதுக்கி வச்ச சிற்பம் இல்ல, நான் போயிருந்த 8 வருஷத்துக்கு 10 15 வருஷத்துக்கு முன்னாடி செதுக்கின சிற்பங்கள் அல்ல, ராஜாக்கள் காலத்துல செதுக்கப்பட்ட சிற்பங்கள், புராதன காலத்துல கொண்டு வரப்பட்ட சிற்பங்கள். சரித்திர ஆய்வுகள் சொல்லுது அந்த சிற்பங்களுக்கு உண்டான வயது 1200 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இந்த மங்களம்ன்ற பேரை வச்சுக்கிட்டு சென்னைக்கு பக்கத்துல அங்க, சென்னைக்கு பக்கத்துல அங்க அப்படின்ற மாதிரிலாம் வச்சிருக்கிற குபேரன் கோவில்ங்கிறது 10 வருஷத்துக்குள்ளார கட்டப்பட்டது. இந்த படத்தை கொஞ்சம் நல்லா எழுதி கொஞ்சம் ஓட்டி விடுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கோவிலை பத்தி நல்லா எழுதுங்க, நல்லா எழுதுங்க, நல்லா எழுதுங்கன்னு அன்னைக்கு கூவி கூவி இந்த கோவிலை பற்றி பிராபல்யப்படுத்துவதற்கு சிரமப்பட்டார்கள். இன்னைக்கு கோவில் பிராபல்யம் அடைஞ்சிருச்சு, அதாவது பிரபலம் அடைஞ்சிருச்சு, அதாவது ஹிட் ஆயிடுச்சு. இது நவீனமா புதுசா கட்டப்பட்ட அந்த கோவில். அந்த கோவில்கள்ல தான் 250 ரூபா தலைக்கு. அங்க தரையில பக்கத்திலேயே உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சு சில பல பூஜைகள்லாம் செய்யறாங்க. இது சொல்றாங்க, இந்த கேரண்டி கார்டு, மிக்சிலாம் வாங்கினா கேரண்டி, ஃபேன்லாம் வாங்கினா வாரண்டி கார்டெல்லாம் தர மாதிரி அந்த பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு குருக்களை தான் சொல்றாரு. இந்த பூஜையை நீங்க செஞ்சேன்னா, இந்த 250 ரூபா கொடுத்து நீங்க இந்த பூஜையை செஞ்சேன்னா 48 டேஸ், 48 நாட்கள், 48வது நாள் உங்க வீட்டுக்கு வந்து குபேரன் உட்கார்ந்துருவார் அப்படிங்கிறார். எங்க வந்து உட்காருவார்? அவர் தரையில உட்காருவாரா, சேர்ல உட்காருவாரா? ஐயோ நம்ம வீட்டு சோஃபாலாம் கிழிஞ்சு கிடக்கே, நம்ம வீட்டுல சேர் தானே இருக்கு அப்படின்னு எல்லாம் அந்த பக்தர்கள் ஏக்கத்தோட, கடவுளே குபேரா, இந்த 48 நாளுக்குள்ளார ஏதாவது காசு கொடுப்பா, நீ 48வது நாள் வரும்போது நான் ஏதாவது நல்ல சோஃபா வாங்கி நீ உட்காரத்துக்கு வைக்கிறேன்னு வேண்டிக்கிறான் பக்தர்கள். எதுக்காக வேண்டிக்கிறானோ அதை விட்டுட்டு இதுக்காக வேண்டிக்கிறான். ஏன்னா தலைக்கு 250 ரூபா கொடுத்துருக்கானே. சரி, நான் சொன்ன இன்னொரு கோயில் சொன்னோம் இல்லையா, செட்டிக்குளம். அதே போல கும்பகோணத்துக்கு பக்கத்துல கொரநாட்டு கருப்பூர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலோட அம்பாள் பேரு திருக்கடையூர் அம்பாளுடைய திருநாமம் அபிராமி அம்பாள் அப்படின்னு பேரு. சுவாமியோட பேரு, சிவனாருடைய பேரு சுந்தரேஸ்வரர் அப்படின்னு பேரு. அந்த கோவிலுக்கு ஒரு திருக்குளம் இருக்கு. அந்த திருக்குளம் இந்திரன் உண்டு பண்ணிய திருக்குளம். அந்த குளத்துக்கிட்டேயே ஐராவதம் அப்படிங்கிறது என்ன? ஐராவதம்னா யானை, வெள்ளை யானை. அந்த இந்திரனுடைய யானை. அந்த இந்திரனுடைய ஐராவதம்ங்கிற வெள்ளை யானை மேல இந்திரன் உட்கார்ந்திருக்கிற மாதிரியே அங்க சிலையை பார்க்கலாம். இதுவும் புராதன கோவில். இந்த கொரநாட்டு கருப்பூர்ல இருக்கிற இன்னொரு விசேஷம், அந்த கோவில்ல தான் பெட்டிக்குள் தரிசனம் செய்கிற காளியை நாம் அங்கே சிலிர்ப்போட பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு கோவில். பெட்டிக்குள்ளாரதான் காளியம்மன் இருப்பான். அதுக்கு ஒரு ஐதீகம் இருக்கு. அதை இன்னொரு சந்தர்ப்பத்துல அங்க ரவி குருக்கள்னு என்னுடைய இனிய அண்ணா இருக்கார், அவர் அங்கிருந்து எனக்கு சில தகவல்களை அனுப்பிச்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த கொரநாட்டு கருப்பூரில் உள்ள ஸ்ரீ அபிராமி அம்பாள் சமேத ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் குடிகொண்டிருக்கிற அந்த திருக்கோவில் குபேரன் வழிபட்ட திருக்கோவில். இப்படி குபேர வழிபாடு செய்த கோவில்கள் அப்படின்னு புராதனமா நிறைய கோவில் இருக்கும்போது புது கோயிலுக்கு நாம ஏன் போகணும்? அந்த அந்த கொரநாட்டு கருப்பூர் கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்க பாட்டுக்கு வண்டியை நிப்பாட்டலாம், கொஞ்சம் தள்ளி வந்து கோபுர வாசல் கிட்ட செருப்பு அவுத்து போடலாம், பூவோ அர்ச்சனை தட்டோ வாங்கிக்கலாம். விறுவிறுவிறுன்னு நேரா ஜம்முன்னு பிள்ளையாரெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு, சிவனை தரிசனம் பண்ணிட்டு, அபிராமியை தரிசனம் பண்ணிட்டு, செவ்வாய்க்கிழமைகள்ல வெள்ளிக்கிழமைகள்ல ராகு கால வேளையில பெட்டியை திறந்து காமிக்கிற அந்த காளியம்மனையை தரிசனம் பண்ணிட்டு, அழகா குபேரனுக்கு அருளியவனே எங்களுக்கு அருள மாட்டியா அப்படின்னு வேண்டிக்கிட்டு வந்துடலாம். அந்த வேண்டிய வரத்தை தரக்கூடிய அற்புதமான க்ஷேத்திரம் அந்த க்ஷேத்திரம். அதே போல நீங்க மேஷ ராசியா, ரிஷப ராசியா, மிதுன ராசியா, இந்த வீடியோ பார்த்துட்டு என்னையும் பார்த்துட்டு ஜோசியர் போல இருக்குன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஜோசியம்லாம் நமக்கு தெரியாதுங்க. அதனால நீங்க மேஷ ராசியா, ரிஷப ராசியா, மிதுன ராசியா, கடக ராசியா, சிம்ம ராசியா, கன்னி ராசியா, துலாம் ராசியா, விருச்சிக ராசியா, தனுசு ராசியா, மகரமா, கும்பமா, மீனமா, இந்த 12 ராசிகளுக்குரிய 12 குபேரர்களை தூண்கள்ல, ராஜாக்கள் காலத்துல கட்டப்பட்ட தூண்கள்ல இருக்கிற குபேரரை தரிசிக்கலாம். சமீப காலங்கள்ல தான் அப்பேற்பட்ட கோவில்லையே, எதுல செட்டிக்குளம் கோவில் ஏகாம்பரேஸ்வரர் கோவில்லையே குபேரருக்குன்னு தனி சந்நிதியை இப்பதான் கட்டியிருக்காங்க. அதுவும் அந்த புராதன கோவில் வளாகத்துக்குள்ளாரனாக்க அது எத்தனை சக்தி வாய்ந்ததா இருக்கும், எவ்வளவு சாநித்தியமா இருக்கும். நான் குபேரனுடைய அந்த திருச்சின்னத்தை, அந்த பொட்டை பிரசாதத்தை இட்டுட்டு இருக்கேன். இந்த குபேரனுடைய கயிறையும் கட்டிட்டு இருக்கேன். எனக்கு குபேர யோகம் கிடைக்கணும். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற எல்லோருக்கும் அந்த செட்டிக்குளத்தில் குடிகொண்டிருக்கிற குபேரர்கள் அருள வேண்டும் என்றும், திண்டிவனம் அன்னம்புத்தூரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற நிதீஸ்வரருடைய கருணையாலும் அன்பாலும் நமக்கு குபேர யோகம் கிடைக்கணும்னு, அந்த கோயில் நகரம்னு சொல்லப்படுகிற கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கிற கொரநாட்டு கருப்பூர்ல குபேரன் வழிபட்டு அவருக்கு அருளிய அந்த சிவனார் குடிகொண்டிருக்கிற அந்த கோவிலுக்கும் நான் உங்களுக்காகவும் அந்த குபேர யோகம் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாத்துக்கும் மேல தலைவராக திகழ்கிற அந்த திருமலை வேங்கடவன், ஏழுமலையான் பிரசன்ன வேங்கடவனையும் நான் இங்க மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமச்சிவாயம். குபேரனே உன் திருவடி சரணம்.
தப்பானவர்களிடமிருந்து, தவறானவர்களிடமிருந்து, உன்னை நம்பி உன்னை வச்சுக்கிட்டு குபேர சம்பத்துகளெல்லாம் அடிச்சு சம்பாதிச்சிட்டு இருக்கிறவங்கள இருந்து இந்த மக்களை நீ காப்பாற்று. நீதியை நிலைநாட்டு, நிதியை கொடு, நீதியையும் சேர்த்து காப்பாற்று. வணக்கம்.